இவங்களோட ட்ராவல் பண்ணுறதுக்கு, அதாவது எங்கள் சொந்த நாட்டில் ஏதாவது கார்மெண்ட்ஸ் கடை வச்சு பொழைச்சிக்கிருவேன் என்று இவர் jofra archer வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான முடிவு எடுத்திருக்கார் என்றே சொல்லாங்க. இது இந்திய டீமுக்கு மேலும் கூடுதல் அட்வான்டேஜாக அமைஞ்சிருக்கு என்றே சொல்லலாம். ஓகேங்க, அப்படி என்ன நடந்தது? அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து 5 T20 போட்டிகள் மோதி கொண்டு இருக்காங்க இல்லையா? அது முடிஞ்சோடனே அடுத்து ODI format. ஓகேவா? இந்த சூழலில் முதல் T20 match வந்துட்டு ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க டீம் இந்தியா. 12 ஓவரில் வின் பண்ணிட்டாங்க மிகப்பெரிய இங்கிலாந்து டீமை. ஓகேவா? 132 ரன் தான் அடிச்சிருந்தாங்க முதல் பேட் பண்ணிய இங்கிலாந்து. அண்ட் வருண் சக்கரவர்த்தி ஓவர் இதுவரை எப்படி வருதுன்னு எங்களால் கணிக்கவே முடியலைன்னு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது இந்திய ஸ்பின்னர்ஸ் ஒரு பக்கம் வச்சு செய்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இளம் பேட்டர்களுக்கு வந்துட்டு பயம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. jofra archer வந்தால் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஐபிஎல்ல வந்துட்டு பேட்ஸ்மேன்களுக்கெல்லாம் கொட்டை ஆடிரும் அண்டு மிரண்டுருவாங்க. ஓகேவா? அதனால தான் jofra archer எப்போ வந்தாலும் ஒவ்வொரு ப்ரான்சஸையுமே ஐபிஎல் ப்ரான்சஸி 20 கோடி 22 கோடி அவர் விளையாடாட்டினாலும் பரவாயில்ல, அவருக்கு முன்கூட்டியே அட்வான்ஸ் கொடுத்து புக்கிங் பண்ணி வச்சுருவாங்க. அப்பேற்பட்ட என்னைய அசிங்கப்படுத்திட்டீங்களாடா. அதாவது ஒரே ஓவர்லங்க 4 சிக்ஸர் வீசுறாருங்க abhishek sharma. அண்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்துட்டு 2 சிக்ஸர் 2 பவுண்டரி வீசுறாரு. அண்டு பயிற்சி ஆட்டம் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட இனிமேல் நம்ம இந்திய நாட்டில் இவங்களுக்கு மட்டும் பவுலிங்கே போடக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க jofra archer. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவை டெஃபினட்டாக பாருங்கள். வார்ம் அப் மேட்சில் சென்னை கண்டிஷனில் 20 பந்தில் மனுஷன் ஈவிரக்கம் இல்லாமல் abhishek sharma சதம் அடிச்சிருக்காருங்க. அடுத்தடுத்து அடுத்து அவரோட நகர்வுகள் வந்துட்டு பேய் ஃபார்மில் இருக்குது. மெர்சல் பண்ணிட்டார் என்றே சொல்லலாம். மிரண்டுட்டாங்க இங்கிலாந்து டீம், இங்கிலாந்து பவுலர்ஸு. 20 பந்தில் அவர் சதம் அடிச்சிருக்காருன்னா நீங்கள் நினச்சி பாருங்க. 17 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. jofra archer ஒரே ஓவரில் 5 சிக்ஸர் வீசியிருக்காரு. உட்டோட ஒரே ஓவரில் 4 சிக்ஸர் வீசியிருக்காரு. இப்படி அடிச்சா அதாவது இவர் மட்டும் நிற்க மாட்டாரு பிக்கப்பில், அடுத்து வர பேட்டர்ஸ்லாம் அந்த பிக்கப்பை திருப்பு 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 திருப்புன்னு திருப்புறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க என்றே சொல்லலாம். அதாவது இவங்களோட நான் மூச்சை தொலைக்கிறதுக்கு என் கை போயிடும், இன்னொன்று வெக்ஸில் நானே ஏதாவது பண்ணிக்கிருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு மூளையை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க இந்திய டீம் இளம் பேட்டர்ஸும் அண்ட் இந்திய டீம் ஸ்பின்னரும். டெஃபினட்டாக அடுத்து வர 4 T20 போட்டியும் இங்கிலாந்தால் வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். ஜெயிக்க முடியாத மேட்சில் முயற்சி எடுக்கிறது முட்டாள்தனம். நான் வந்துட்டு இந்த சீரீஸ்லேருந்து ஓய்வு அறிவிச்சிறேன் என்றும் jofra archer வந்துட்டு அவர் சொந்த நாட்டுக்கே கிளம்ப போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மனதளவில் டிப்ரெஷன் ஆயிருக்காரு jofra archer. எப்போதுமே ஒரு சீரீஸ் நடக்கும்போது நல்லா போச்சுன்னா அப்படியே தொடர்வார். அவர் பவுலிங்கை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்ஜுரி இல்லை மனசில் ஏதோ டிப்ரெஷன் இருக்குது, மண்டை கோளாறு ஆயிடுச்சுன்னு கலண்டுருவாருங்க. அந்த மாதிரி தான் இந்திய டீமை பார்த்து குறிப்பாக abhishek sharma கிட்டலாம் என்னால் ஓவர் போடவே முடியாது, நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்னு வெளிப்படையாக வெக்கத்தை விட்டு பேசிட்டு Jofra Archer அவர் சொந்த நாட்டுக்கே கிளம்புறாருங்க. இது இந்திய டீமுக்கு இந்த T20 series மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இரண்டாவது T20 match வந்துட்டு வர்ற சனிக்கிழமை நம்ம சென்னை ஆடுகளத்தில் நடக்குது. சும்மாவே ஸ்பின்னுக்கு டண்டனக்கா டனக்கனக்கா இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்கள். இதில் சென்னையில் 3 ஸ்பின்னர் இறங்கும்போது அதுவும் அவே கண்டிஷன்லேயே அவுச்சு எடுக்கிறார் வருண் சக்கரவர்த்தி. அவர் சொந்த கண்டிஷனுக்கு சென்னை அவ்வளோதான் செதுக்க போகிறார் என்றே சொல்லலாம். ஒரு 8 ஓவரில் ஆல் அவுட் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. அதை ஆர்ச்சரே முன்கூட்டியே புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வெளியே நகர்ந்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.